வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒருத்தரோட chat பண்ணுறீங்க, அது வாய்ஸ் ரெக்கார்டிங்கோ ஃபோட்டோஸோ வீடியோஸோ இல்லாட்டி மெசேஜ் அனுப்பி நீங்கள் கதைச்சு கொண்டிருக்கீங்களா, ஒரு ஆள் வந்து உங்களோட ஃபோனை செக் பண்ணிக்கல, அதாவது வாட்ஸ்அப்பை செக் பண்ணிக்கல, நீங்கள் பிடிபடாமல் இருக்கிற அந்த சட்டை வந்து நீங்கள் லொக் பண்ணி வைக்கலாம். உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் இல்லாட்டி பின் நம்பர் இல்லாமல் அந்த சட்டை வந்து யாராலையும் ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அது எப்படின்னு சொல்லி தான் வீடியோவில் உள்ள சொல்லியிருக்கேன். போயிட்டு வீடியோ முழுசாக பாருங்கள். நல்ல விஷயத்துக்கு மட்டும் தேவையாக இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உறவுகளை கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.
உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிறைய பேருக்கு சேட் பண்ணியிருப்பீங்க. உதாரணத்துக்கு இது என்னுடைய வாட்ஸ்அப். இதில் வந்து Nirosh Santhuru வந்து நான் அமைச்சு பிடிக்கிறேன். செலக்ட் ஆகின பிறகு இந்த மூணு புள்ளி கிளிக் பண்ணுங்கள். இதில் பாருங்கள் லோக் சேட்னு இருக்குது. ஸோ அது கேட்கும், இந்த சேட்டை வந்து லொக் பண்ணி சேஃபாக வைக்கட்டான்னு சொல்லி நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேட் வந்து லொக் பண்ணுறதுக்கு நான் பிங்கரை கொடுக்குறேன். பிங்கரை கொடுத்தோடனே லொக் ஆயிடுச்சு. லொக் ஆயின பிறகு பாருங்கள் இந்த லொக் சேட்டுன்னு இருக்குது தானே, அதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதை நான் தொட்டுன்னு சொன்னால் கட்டாயம் இந்த பின் நம்பரை கொடுத்தா தான் அது வந்து ஓப்பன் ஆகும். அதாவது இதில் யூஸ் பின் இருக்குது, அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஃபோனோட பாஸ்வேர்ட் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட ஃபிங்கர் பிரிண்டை கொடுத்தா தான் அது ஓப்பன் ஆகும். மற்றபடி அது மறைஞ்சு தான் இருக்கும். ஸோ இந்த விஷயம் நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களுக்கு பிரயோசனமாக இருக்குமான்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த லொக் ஷர்ட்டை வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணாமலே கிளியர் பண்ணணும்னு சொன்னால் அப்படியே உங்களோட செட்டிங்கில் போங்க. செட்டிங்கில் போயிட்டு இதில் ப்ரைவசியை கிளிக் பண்ணுங்கள். ப்ரைவசியை கிளிக் பண்ணிட்டு இதில் பாருங்கள் சேட் லாக் ஒன்று இருக்குது. இந்த சேட் லாக்கில் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் பாருங்கள் அன்லாக் அண்ட் கிளியர் லாக் சேட்டுன்னு சொல்லியிருக்கு. அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அன்லாக் பண்ணி அப்படியே கையோடய டிலீட் பண்ணி விட்டுரும். ஸோ அது வந்து சேஃபாக யாராலையும் பார்க்க முடியாதா இருக்கும். ஸோ அந்த வீடியோ பிரயோசனமாக இருந்தால் நீங்களும் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.